தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன.
எந்த தலைவரும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இதுபோன்று செய்ததில்லை. எட்டு திக்குகளில் எட்டாத உயரத்தை உயர்ந்திருக்கிறார் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி பெரியார் முதலீடு என்பது காலத்தை வென்ற முதலீடாகும் என்ற திராவிட மாடல் ஆட்சி பற்றி செய்தியாளர்களிடையே தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் கொடுத்த பேட்டி முதல் பக்கத்தில்.
நேற்றைக்கு நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பாஜகவின் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த குடியரசுத் தலைவர் வெற்றியை தொடர்ந்து காங்கிரஸ் தனது எக்ஸ்தல பக்கத்தில் ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறது. பாஜக வெற்றி இருப்பினும் தார்மீக தோல்வியே என்று கருத்து சொல்லியிருக்கிறது. இந்தியா கூட்டணியின் சார்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி சுதர்சன ரெட்டி அவர்கள் முந்நூறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். பாஜகவின் சார்பாக போட்டியிட்ட சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். இந்த வெற்றி எண்ணிக்கையின் அடிப்படையில் தானே தவிர தார்மீக அடிப்படையில் இல்லை என்பதை காங்கிரஸ் சொல்லி இருக்கிறது. ஏனென்றால் கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் வெறும் இருபத்தாறு விழுக்காடு வாக்குகள் தான் பெற்றிருக்கின்றன. ஆனால் தற்போதைக்கு அது நாற்பது விழுக்காடுகளாக அதிகரித்துள்ளது. இதனை ஒட்டி தான் எக்ஸ்தலத்தில் காங்கிரஸ் கருத்து தெரிவித்திருக்கிறது. உண்மையில் அது தார்மீக மற்றும் அரசியல் ரீதியாக ஒரு தோல்விதான், சித்தாந்த ரீதியான போர் குறையாமல் தொடர்கிறது என்று காங்கிரஸ் கட்சி அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறது. இந்த அறிக்கையின் வாயிலாக பாஜக வெற்றி ஒருபுறம் இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் தங்கள் பலத்தை அதிகரித்துள்ளன என்பதைத்தான் சுட்டிக்காட்டியிருக்கிறது.
இன்றைய விடுதலை தலையங்கத்தில் ஜோதிட பித்தலாட்டம் குறித்த செய்தி வெளியாகியுள்ளது. புதுடில்லியைச் சேர்ந்த அஸ்வின்குமார் என்ற ஜோதிடர் தன்னிடம் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் கூட்டம் குறைந்து கொண்டு வருவது குறித்து இன்னொரு ஜோதிடரிடம் பரிகாரம் கேட்டாராம். அதற்கு அவர் தோஷம் உள்ளது என்று கூறியதால் தோஷ நீக்குவதற்காக புதுமையாக எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து பலவிதமான நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளார். கடைசியில் இஸ்லாமியர்கள் பெயரில் குண்டு வைப்போம் என்று புரளி கிளப்பினால் தான் பிரபலமாகி விடுவோம் என்று கூறி பாகிஸ்தானில் உள்ள முல்தான் நகரில் இருந்து மின்னஞ்சல் அனுப்புவதாக மும்பை காவல்துறைக்கு மிரட்டல் தகவல் விடுத்துள்ளார். இதனை அடுத்து மும்பை இரண்டு நாட்களாக உச்சபட்ச பாதுகாப்பு வலயத்தில் கொண்டு வரப்பட்டது. கடுமையான மழையிலும் கூட நகருக்குள் வரும் வாகனங்கள் கடுமையான பாதுகாப்பிற்கு உள்ளாக்கப்பட்டது. இந்த நிலையில் மின்னஞ்சல் அனுப்பிய ஐபி முகவரியை வைத்து அனுப்பியவரை கண்டறிந்தனர். அவர் புதுடில்லிக்கு அருகே உள்ள நொய்டா பகுதியில் வசிக்கும் ஜோதிடர் என்று தெரிய வந்தது. பிரபாஸ் என்ற பெயரில் அனுப்பியிருந்ததும் தெரிய வந்தது. விசாரணையில் தான் பிரபலமாக இவ்வாறு எழுதியதாகவும் இதன் மூலம் தன்னுடைய ஜோதிட தொழில் கொடிகட்டு பறக்கும் என்பதால் இதை செய்ததாக கூறியுள்ளார். இதனையடுத்து காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர். மெத்த படித்த மேதாவிகள் கூட அச்சத்தாலும் ஆசையாலும் ஜோதிட நம்பிக்கைக்கு பலியாகும் கூத்து நம் நாட்டில் நடக்கத்தான் செய்கிறது. அதுவும் ஓர் இஸ்லாமியர் பெயரில் புரளியை கிளப்பினால் அதன் பின்னணி என்ன என்பதை வாசகர்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
நேற்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெற்றுள்ளது. அதில் ஓய்வறியா சூரியனாக உழைப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் நாம் தான் உதிப்போம் என்று சூளுரைத்திருக்கிறார். இந்த காணொலி கூட்டத்தில் கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் படுபாதாளத்துக்கான தமிழ்நாட்டின் வளர்ச்சியை மீட்டெடுத்து பதினொன்று புள்ளி பத்தொம்போது விழுக்காடு வளர்ச்சியோடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக நம் திராவிட மாடல் ஆட்சியில் உயர்ந்து இருக்கிறோம். வர இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார். மேலும் அந்த கூட்டத்தின் நிறைவாக அவர், அதற்காக நான் உங்களிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், தேர்தல் நாள் வரும் வரைக்கும் பசி, தூக்கம், ஓய்வை மறந்து உழைப்பை கொடுங்கள், ஓய்வறியா சூரியனாக உழைப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நாமே உதிப்போம் என்று முடித்திருக்கிறார்.
சமூக வலைத்தளங்களை முடக்கியதால் காத்மண்டுவில் போராட்டக்காரர்கள் பல கட்டடங்களுக்கு தீ வைத்ததால் பதற்றம் நிலவி வருகிறது. இதன் எதிரொலியாக நேபாளத்தில் மாணவர்கள், இளைஞர்கள் போராட்டத்தில் வன்முறை வெடித்ததால் இராணுவம் வரவழைக்கப்பட்டுள்ளது. இந்தியர்கள் நேபாளம் செல்வதை தவிர்க்க ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. விமான சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நேபாளத்தில் பதற்றம் நிலவி வருவதால் இந்தியர்களுக்கு உதவி எண்களை அறிவித்துள்ளது இந்திய தூதரகம்.
மேலும் சில செய்திகளை நாம் இப்போது ஒரு ஒரு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். சென்னையில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி நூதன முறையில் திருடும் சம்பவங்களில் வடமாநில கொள்ளை கும்பல் ஈடுபட்டு வருகிறது. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.
அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட ஒப்பந்தங்களை திராவிட மாடல் அரசின் கணக்கில் எழுத வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு இல்லை. அறியாமையை காட்டிக்கொள்வதற்காகவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
எந்தெந்த பதவிகளுக்கு என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும் என்ற விவரங்களுடன் கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணை டிசம்பர் மாதம் வெளியிடப்படும் என டிஎன்பிஎஸ்சியின் தலைவர் எஸ் கே பிரபாகர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறை மற்றும் இந்திய பள்ளிகளின் விளையாட்டு குழுமம் இணைந்து நடத்திய மண்டல அளவிலான கால்பந்து போட்டிகளில் பதினான்கு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் திருச்சி பெரியார் நூற்றாண்டு நினைவு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் எட்டாம் வகுப்பு மாணவி எஸ் தீபிகா மிகச் சிறப்பாக விளையாடி மாநில அளவில் தமிழ்நாடு அணியின் சார்பில் விளையாடுவதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
விவசாய மின் இணைப்புக்கு கோரி காத்திருந்தவர்களுக்கு நிகழாண்டில் ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கும் பணி தொடங்க விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மின்வாரியம் தெரிவித்துள்ளது.
முக்கிய அறிவிப்பாக திராவிடர் வரலாற்று ஆய்வு மையமும் Anna Centre for Public Affairs University of மெட்ராஸும் இணைந்து சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவின் கருத்தரங்கமாக செப்டம்பர் பதினொன்று, பன்னிரண்டு ஆகிய நாட்களில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பெரியார் மணியம்மை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் வேந்தர் ஆசிரியர் வீரமணி அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராஜா அவர்களும், தமிழ்நாடு உயர்கல்வி அமைச்சர் டாக்டர் கோவி செழியன் அவர்களும், சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் எஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர்.
மேலும் இதுபோன்ற செய்திகள், ஆவணப்படம், பகுத்தறிவு திரைப்படம், குறும்படங்கள், ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரைகள், குழந்தைகள் தொடர்பான காணொளிகள் ஆகியவைகளை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.